ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே சூப்பர்பாக இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் என்னோட ரேண்டமான day in my life video தான் வந்துட்டு எடுத்திருக்கேன். அண்ட் ஆல்சோ என்னை பற்றின கொஞ்சம் டீட்டெயில்ஸும் வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். Because mini விலாகில் வந்து நிறையா பேர் வந்துட்டு என் ஊர் என்ன, நான் என்ன படிச்சிருக்கேன், இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொஸ்டின்ஸ் வந்து ரைஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதிலும் கொஞ்சம் இந்த வீடியோவில் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு தலை எல்லாத்தையுமே நல்லா எண்ணெய் வச்சுட்டு வாரி முடிச்சதுக்கப்புறம் தான் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்திருக்கேன். முந்தின நாள் நைட்டு வந்து கொஞ்சம் அயனிங் வேலை இருந்தது. அது எல்லாத்தையுமே அயனிங் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டு படுத்து தூங்கியாச்சு. மார்னிங் எழுந்து தான் எல்லாத்தையுமே ரீஅரேஞ்ச் எடுத்து பண்ணி வச்சுட்டு அது மாதிரி பாத்திரம் விளக்குனதையுமே வந்து அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். ஸோ அன்னைக்கு டேயில் வந்துட்டு மட்டன் வாங்கியிருந்தோம். இது ஆக்சுவலி ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோனே சொல்லலாம். எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டைமில் அண்ட் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுக்கும் டைம் சரியாக அமையலை. அதனாலேயே வந்துட்டு இப்போ போடலாம் அப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டுனே டைம் போய்கிட்டே இருந்தது. அதுவும் இல்லாமல் இந்த லாங் வீடியோ எடுத்த ஃபோன் வந்துட்டு எடிட் பண்ணிலாம் வச்சுட்டேன். பட் இருந்தாலுமே ஃபோன் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு அதனால அகெயின் வேற ஒரு ஃபோனுக்கு எல்லாத்தையுமே மாற்றி மறுபடியும் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த மாதிரி போடுறதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டு. ஸோ இனிமேல் கொஞ்சம் வேக வேகமாக லாங் வீடியோவும் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஆல்சோ ரெசிபிஸ் நிறையா வந்துட்டு ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அப்கமிங் வீடியோஸில் வந்துட்டு நிறையா ரெசிபீஸும் ஷேர் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். நீட்டாக என்ன தான் பார்த்து பார்த்து வச்சாலுமே இந்த இங்கனக்குள்ளே நிற்கிது பார்த்தீங்களா வாண்டு, அது வந்து எல்லாத்தையுமே இழுத்து போட்டு வரான். அந்த அரிசி எல்லாத்தையுமே சிந்தி வச்சதே அவன் தான். எங்கனக்குள்ளேயுமே வைக்க முடியறதில்ல. எங்கே வச்சாலுமே இழுத்து தள்ளிடுறான். மேலே வச்சாலுமே ஏதோ வித்த காமிக்கிறேன்னு சொல்லிட்டு மேலே ஏறுறானா, அதனாலேயே பயம் வேற வந்தது, கீழே விழுந்துருவானோ அப்படிங்கிறதுக்காகவே சரி அவனுக்குள்ளேயே வச்சிருந்து விளையாடுற வரைக்கும் விளையாடட்டும், மீதியை நம்ம வந்துட்டு கூட்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சுருந்தேன். அந்த க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா மட்டன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டன் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வேக வச்சு சூப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா மட்டன் குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து மட்டன் குழம்புக்கு தனியாக எந்த மசாலாவுமே நான் அரைச்சி போடலை. சொல்லப்போனால் அடிக்கடி நான் அப்படி தான் பண்ணுவேன். மசாலா நல்லா அரைச்சி போட்டு ஹோம்மேடாக வந்துட்டு தயாரித்து தான் வந்துட்டு நான் போடுவேன். அந்த வீடியோ கண்டிப்பாக நான் என்னைக்காவது ஒரு நாள் எடுத்து உங்களுக்கு போடுறேன். இன்றைக்கி டேயில் வந்துட்டு மசால் பொடி வீட்டில் இருந்தது, என் ஹஸ்பண்ட் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்பயுமே மட்டன் எடுத்தாலும் சரி சிக்கன் எடுத்தாலும் சரி மசால் பொடி வாங்காதீங்கன்னு சொன்னால் கேட்கவே மாட்டாங்க, மறந்துட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதனால சரி அது வேஸ்ட்டாக போயிடக்கூடாது இல்லையா, அதனால வந்து அதவே போட்டுக்கிட்டேன். So coming to the point, நிறையா பேர் வந்துட்டு மினி விலாகில் நீங்கள் எந்த ஊர், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இப்போ என்ன ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணியிருந்தீங்க. நான் ஆன்சரையுமே நான் இந்த வீடியோவில் கொடுத்துட்றேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து இப்போ புதுக்கோட்டையில் தான் இருக்கேன். மேரேஜ் பண்ணி வந்தது புதுக்கோட்டை தான். பட் என்னோட சொந்த ஊர் வந்துட்டு தேனி.
தேனியிலேருந்து இங்கே கல்யாணம் பண்ணிவிட்டு நான் வந்திருக்கேன். ஸோ செகண்ட் கொஸ்டின்ஸ், உங்களுக்கு எத்தனை பேபி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு ஒரே ஒரு பாய், பேர் வந்துட்டு ஆம்ப்ரோஸ். தேர்ட் கொஸ்டின், நீங்கள் எந்த காலேஜ் படிச்சீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்துட்டு எம்ஏ பிஎட் வந்துட்டு முடிச்சிருக்கேன். நான் வந்துட்டு காலேஜ் படித்தது எல்லாமே வந்துட்டு பான்சக்கஸ் காலேஜ் ஃபார் உமன் தேஞ்சூரில். அண்டு பிஎட் வந்துட்டு சொந்த ஊரான தேனியில் வந்துட்டு படித்தேன், விகாசா காலேஜுன்னு சொல்லிட்டு ஒன்றில். அண்டு எம்ஏ வந்துட்டு ஆஃப்டர் மேரேஜ் வந்து புதுக்கோட்டையில் தான் படித்தேன். அந்த காலேஜ் நேம் வந்துட்டு ஸ்ரீ பாரதி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் மகளிர் கல்லூரி, அந்த காலேஜில் தான் வந்துட்டு நான் படித்தேன். இந்த ஃபோர்த்து கொஸ்டின் வந்து என்னென்னா, நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா இல்லை வீட்டில் தான் இருக்கீங்களா, என்ன ஒர்க் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. நான் வேலைக்கெலாம் போகல, ஏன்னா தம்பியை பார்த்துக்கணும் இல்லையா, அதனால வந்துட்டு வேலைக்கெலாம் போகல. தம்பி கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகட்டும், அவன் எந்த ஸ்கூலுக்கு போகிறானோ அதே ஸ்கூலுக்கு நானும் வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் தான் நான் வந்துட்டு இப்போ வரைக்கும் இருக்கேன். அண்ட் சைட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டும் கேட்டீங்க. ஆக்சுவலி நான் வந்துட்டு காலேஜ் படிக்கிற டயத்துலேருந்து இப்போது ஒரு மேரேஜ் ஆகி ஒரு 1 இயர் வரைக்குமே நான் வந்துட்டு இந்த கிளாத் பிஸ்னஸ்லாம் வந்துட்டு பண்ணிகிட்ருந்தேன். ஃப்ரம் மீஷோவில் இருந்துட்டு நான் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ வந்துட்டு அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். Because எல்லாருக்குமே மீஷோ பற்றின ஒரு அவேர்னஸ் வந்து வந்துருச்சு. அப்படிங்கிறப்போ நம்ம அதில் வந்துட்டு எந்த ஒரு லாபத்தையுமே எடுக்க முடியாதுங்கிறதுனால நான் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அண்ட் ஆல்சோ யூடியூப்லேயும் வீடியோ வந்துட்டு இப்போது போட்டுட்ருக்கேன். யூடியூப் வந்து நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணேனான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. நான் 12th படிக்கிறப்பலேருந்தே வந்துட்டு எனக்கு ஒரு ஆசை இருந்தது. 12th படிக்கிறப்பயுமே வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன், இந்த ஹேர் ஸ்டைல் வீடியோ அந்த மாதிரி. அப்புறம் குவாரண்டைனில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு இந்த ரெசிபி வீடியோ, அப்புறம் வந்து மேக்கப் வீடியோஸ் அந்த மாதிரிலாம் வந்துட்டு போஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் அது எதுலேயுமே நான் வந்துட்டு ஒரு ரெகுலராக வந்துட்டு போஸ்ட் பண்ணவே இல்லை, அதனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்துட்டு அகைன் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், பார்ப்போம் இதாவது நம்மளுக்கு கை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஸோ இது மட்டும் தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஆல்சோ நிறையா பேர் கேட்டிருந்தது யூடியூப்பில் ஏர்ன் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. இன்னும் இல்லை, அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய மைல்ஸ்டோன் இருக்குது, அதை இன்னும் நான் ரீச் பண்ணலை, அதை ரீச் பண்ணுறதுக்கும் ரொம்ப நாள் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் என்னை பற்றின கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. பட் யூடியூப் பற்றி என்கிட்ட கேட்காதீங்க, இன்னும் நானே அதில் ரீச் ஆகலை. ரீச் ஆனோடனே கண்டிப்பாக அதுக்கான அவேர்னஸ் வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். அண்ட் ஆல்சோ ஒரு சில பேர் தம்பிக்கு வந்து என்ன சாப்பாடு கொடுக்குறீங்க, தம்பிக்கு எப்படி ஃபீடிங் நுப்பாட்டினீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறீங்க. இன்னும் நான் ஃபீடிங் நுப்பாட்டலை. அண்ட் தம்பிக்கு கொடுக்குற சாப்பாடு எல்லாத்தையுமே நான் இன்னொரு வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன் தனியாகவே. ஃபீடிங் நுப்பாட்டினதுக்கப்புறமா அதுக்குரிய ஒரு இதை வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நானே ஃபீடிங் நுப்பாட்டாமல் எனக்கு எப்படின்னு நான் சொல்ல முடியாது இல்லையா, அதனால கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கான வீடியோவும் கண்டிப்பாக பின்னாடி வரும். ஸோ இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அண்டு இன்னும் நிறையா நிறையா வீடியோ வந்துட்டு அப்கமிங் டேஸில் வந்துட்டு நான் போடுறேன். இப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு பாய் சொல்லிக்கிறேன். பாய்.